திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே தினந்தோறும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நேற்றைய லைவ் வந்து நான் ஒரு நண்பரை வந்து கொஞ்சம் அதை பார்த்துக்கிட சொன்னேன். அது வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இது. வந்து நான் ஒரு வீட்டில் பார்த்த ஒரு இம்பேக்டு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பதிவில் மக்கள் வந்து இனிமேல் இந்த தவறை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆசை யாரை விட்டுச்சு? எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தானே. இயல்பாகவே பணம் குறித்த ஒரு எண்ணங்கள். அந்த எண்ணங்களில் பணத்தை நோக்கி பயணத்தில் நம்ம நம்ம நல்லதை வந்து மறந்துட்டு தவறான விஷயங்களை நோக்கி பயணத்துக்கு போயிடக்கூடாது. தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் தான். தெரிந்தே சில பேர் செய்வாங்க, தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளாக தான் நான் இதை பா பார்க்குறேன். அப்போ அந்த வகையில் ஒரு வீடு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வீட்டிற்குள் ஒரு தொழில், ஒரு வீட்டிற்குள் ஒரு வீடோடு இணைத்து ஒரு கடைன்னு வச்சுக்கலாம். ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டில் வந்து ஒரு போர்ஷனை வந்து கடையாக மாற்றுறது. இது பெரிய இடங்கள்ல வந்து நான் பார்த்ததில்லை. பெரிய மிகப்பெரிய ஒரு பணக்காரங்களாக இருக்க வீடுகளில் வந்து இந்த அமைப்பை வந்து நம்ம பார்க்கறதில்ல. ஒரு நடுத்தரமான ஒரு மீடியம் ஃபேமிலி, ஒரு மீடியம், அதாவது ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி சொந்தமாக நம்ம வந்து ஒரு ஒரு வாடகை கொடுத்து ஒரு கட்டிடத்தை எடுத்து அதை பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம சொந்த இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு ஷாப் மாதிரி அமைத்து அந்த ஒரு தொழில் பிஸ்னஸை வந்து நம்ம கொண்டு போகலாம். அது ஒரு பெட்டி கடையாக இருக்கலாம், ஒரு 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 டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கலாம், இல்லை ஒரு டெய்லர் கடையாக இருக்கலாம். இது போல் சின்ன சின்ன தொழில்கள், சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெரும்பான்மையான மக்கள் பார்த்திங்கன்னா லேடிஸ் இதில் அதிகம் பேர் பண்ணுறாங்க. பெண்கள் வந்து அதிக மக்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அப்போது சில பேருக்கு வந்து வெளியில் போய் ஒரு ஒரு நிறைய வாடகை கொடுத்து அந்த சின்ன தொழிலை வந்து பெரிதாக பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அப்போது நான் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா ஒரு வீடு, அந்த வீட்டில் சரியாக தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் தென்கிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு ஒரு ரூமை வந்து ஒரு கடையாக மாற்றிருக்காங்க. ஒரு பில்டிங்கு, ஒரு ஸ்கொயரான பில்டிங் வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த வீட்டிற்கு வாசல் பார்த்திங்கன்னா, அந்த இன்னும் ஒரு அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வடக்குலேயும் கிழக்குலேயும் ரோடு. இது ஒரு ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல அமைப்பு. அப்போ அந்த நல்ல அமைப்பில் பிரம்மாண்டமாக இருக்கணும் இல்லையா? கணவன் மனைவி குடும்பம், எங்கே தவறு நடந்தது அப்படின்னு நம்ம நம்ம தான் அந்த சில நுணுக்கமான விஷயங்களை பார்க்கக்கூடிய தன்மை உண்டு எங்கே போனாலுமே. அப்போ அந்த தென்கிழக்கு மூலையில் அதை ஓப்பன் பண்ணி அவங்க ஒரு பெரிய ஒரு ஷட்டர் போட்டு ஒரு கடையாக அதை பயன்படுத்துகிறாங்க. சரி சார், அப்போது தொழில் நல்லா போகுமா அப்படின்னா அந்த இடமே ஒரு ப்ளஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு அந்த வடக்குலையும் கிழக்குலையும் ரோடுன்னு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு ப்ளஸ்ஸான ஒரு நல்ல இடங்கிறது. ஆனால் அந்த வீட்டில் நான் பார்க்கக்கூடியது தென்கிழக்கு கிழக்கில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்ன இம்பேக்டை கொடுக்கும்? என்ன இம்பேக்டை கொடுத்தது? பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். இப்போது உதாரணத்துக்கு அந்த அந்த இடத்துல ஒரு லேடி தான் வந்து ஒரு சின்ன ஷாப் வந்து ரன் பண்ணுறாங்க. அப்போது அந்த ரன் பண்ணக்கூடிய அமைப்புகளில் தொழில் அப்படிங்கிறது வந்து நல்லா போகும். அதாவது தொழில் வந்து நமக்கு மோசமாக இருக்கும், ஒரு தவறான அமைப்பில் வந்து வந்து ஒரு ஷாப்பு, ஒரு வீட்டில் ஒரு ஷாப்பு வந்து ஓப்பன் பண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்ல ரெண்டில் ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மை தரும். ஒன்று பிஸ்னஸ்ஸு, இல்லைன்னா உங்களுடைய அந்த வீட்டினுடைய அந்த நிம்மதி, நிறைவு, ஆரோக்கியமான வாழ்க்கையை சொல்கிறோம் இல்லையா? இது வந்து இப்போ இந்த தென்கிழக்கு கிழக்கில் ஓப்பன் பண்ணி ஒரு கடையை வந்து வச்சுட்டாங்கன்னா அந்த இடத்துல மக்கள் கூட்டம் வந்து அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கு, அதாவது சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் அந்த அந்த கிழக்கு அப்படிங்கிறத வந்து தென்கிழக்கு கிழக்கு திறந்தால் என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது தெரியாமல் நீங்கள் வந்து நம்ம வந்து தென்கிழக்கு கிழக்கில் வந்து வாசல் ஓப்பன் பண்ணி ஒரு பிஸ்னஸ், அது நீச்ச பகுதி. அப்போ அந்த நீச்சத்தில் வந்து நம்ம ஒரு பிஸ்னஸை வந்து தொடங்கக்கூடாது. சரி, உச்சத்தில் தொடங்கலாமா சார்? இந்த கேள்விகள் இருக்கும் இல்லையா? இப்போ நீச்சம் எதெல்லாம்? வடகிழக்கு, வடகிழக்கில் வந்து இப்போது வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு இருக்குன்னு வைங்க, அது ஒரு உச்ச பகுதி. அப்போ அந்த உச்ச பகுதியில் வந்து இது போல் ஒரு ரூம் அமைத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னா என்னை பொறுத்தவரையில் நான் அதுவும் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு நெருக்கடியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. வடகிழக்கு ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமை வந்து நீங்கள் ஒரு ஷாப்பாக மாற்றுறீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், அந்த இடத்துல ஃபுல் ஒரு லோடிங் ஆயிரும், ஸ்டோர் ஆயிரும். அப்போ அது ஒரு பாதிப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீச்ச பகுதி வடமேற்கு நிறைய இடங்கள்ல நான் பார்க்கும் பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு போர்ஷனை கட் பண்ணி அந்த போர்ஷனை கடையாக மாற்றுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். அப்படி வந்து அந்த போர்ஷனை ஓப்பன் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு வாடகைக்காக விடுறது, இவங்களே யூஸ் பண்ணுறது, இது ஒரு பெருமளவு நன்மையை தருமா அப்படின்னா நன்மை என்பது ஒரு பத்து சதவிகிதம் இருபது சதவிகிதம் அப்படின்னா, தீமைகள் அப்படிங்கிறது வந்து எண்பது சதவீதம் நான் பார்க்குறேன். தென்கிழக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெண்களுக்கான மிக மிக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அதில் போய் நான் வந்து ஆசைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மனிதனின் வந்து போராட்டத்திற்கும் நம்ம தான் காரணம். நம்மை நாம் மாற்றாத வரை சில விஷயங்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. அப்போ தென்கிழக்கு கிழக்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது சார், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருது சார், கெட்ட பேராக வருது சார்னா நீங்கள் இதை கவனித்து பார்க்கணும். இது போல தான் வடமேற்கு வடக்குலேயும் சில பேர் திறமையாக வடமேற்கு வடகிழக்கு கிழக்கில் வந்து உச்சவாசல் வச்சுருப்பாங்க, வடகிழக்கு வடக்கில் உச்சவாசல் வச்சுருப்பாங்க. வடமேற்கு வடக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன நம்ம பர்ச்ச பர்பஸ்க்காக ஒரு தொழிலுக்காக கடை அமைக்கிறது. இது போல் தொழிலுக்காக ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு தொழில், ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்போது அந்த வீட்டிற்குள்ளே பிஸ்னஸ் அப்படிங்கிற வரும்போது ஏதாவது ஒன்று தான் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு நன்மையை தரும். இப்போ தென்மேற்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் உதாரணத்துக்கு தென்மேற்கு தெற்குலேயோ தென்மேற்கு அந்த இதை கட் பண்ணி ஒரு ஷட்டர் போட்டு அந்த பில்டிங்கை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ரன் ஆகும். But husband and wife life அப்படிங்கிறது டோட்டலாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். அப்போது நீங்கள் இதை கவனித்து பார்க்கணும். இது போல் நம்ம வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு வாடகைக்கு விட்றேன்னு சொல்லி ஒரு போர்ஷனை கட் பண்ணி வாடகைக்கு விடுறது, இன்னும் ஒரு சில வீடுகளில் எந்த பக்கம் இடம் கிடைக்குதோ அந்த பக்கத்தை கட் பண்ணி, அதாவது மாத இன்கம். இப்போ வந்து நம்ம வந்து வேலை பார்த்தாலும் பார்க்காட்டியும் ஒரு இன்கம் சோர்ஸ் வேணுங்கிறக்காக உங்கள் வீட்டிற்குள் அந்த வருமானத்தை தேடுறீங்க, வீடை வைத்து வருமானம் தேடுறீங்க. வீடு என்பது வந்து என்னை பொறுத்தவரையில் மனித மனிதன் கூடு மாதிரி தான். நம்ம தங்குவதற்கும் நம்மளுடைய அத்தியாவசிய நம்ம சில விஷயங்களை நம்ம ஒரு அதாவது பறவைகள் எப்படி ஒரு தங்கு ஒரு கூட்டுக்குள்ளே போல அடையுதோ அது போல தான் நான் அதை பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் பிரம்மாண்டம் அதை வைத்து பெரிய பணக்காரனாக மாறிடணும். நான் இப்போது அந்த வீடுகளில் பார்க்குறேன், நிறைய வீடுகளில் பார்க்கும்போது அங்கே பிஸ்னஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் உறவுகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. சார் எங்கே தான் சார் பிரச்சனை இல்லை, கணவன் மனைவி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எங்கே தான் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன புதுசாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். எல்லாத்துக்குமே இந்த கேள்விகள் கேட்கலாம் இல்லையா? எல்லாத்துக்குமே கேட்கலாமே. நான் எது வந்து நம்ம வா எதை வந்து சரி பண்ணணும்? ஒரு வீட்டில் ஒரு வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்தில் அழகான முறையில் பில்டிங்கை கட்டி நீங்கள் தென்கிழக்கை வந்து அதை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா அது என்ன ஒரு அது நூறு சதவிகிதத்தையும் நீங்கள் வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை.
பணம் உங்ககிட்ட ஒரு கோடி ரூபா இருந்தாலும் பெயர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வாழ்க்கை தரத்தில் நம்ம வந்து ஒரு நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை வந்து நம்ம கொண்டு போகணும். எந்த ஒரு போர்ஷனையும் வந்து நான் வந்து ஒரு மூலையில் கட் பண்ணி கடையை திறக்கிறேன், ஆஃபீஸுக்கு வாடகைக்கு விடுறேன், இது போல் தவறுகள் பண்ணாதீங்க. ஓ நீங்கள் எந்த மூலையை கட் பண்ணுறீங்களோ அந்த மூலைகளுக்கு ஏற்ப பாதிப்பு நிச்சயமாக வரும். உச்சத்தில் திறந்தால் பாதிப்பு வராது சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. உச்சமும் பாதிப்பு தான். உச்சத்தில் நீங்கள் வச்சாலும் பாதிப்பு தான். இப்போ வடமேற்கு உதாரணத்துக்கு வடகிழக்கில் வடக்கு வச்சுக்கிறீங்க, அந்த ரூமில் வெயிட்டு தான் வைப்பாங்க. அந்த வெயிட் வந்து ஒரு ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அப்போது நம்ம வந்து வெயிட் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து அது வேண்டாம். அப்போ பிஸ்னஸ் நல்லா போனால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது லைட்டாக ஒரு இம்பேக்ட் தரக்கூடியதாக இருக்கிற சூழ்நிலைனால இதை நான் பார்க்குறேன். உடனடியாக மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதுக்கு தான் வந்து ஒரு வீடுனா வீடாக பயன்படுத்துங்க. அந்த வீடை வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. வீடு வேற, பிஸ்னஸ் வேற இப்படிங்கிற இதைத்தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வீட்டையும் பிஸ்னஸையும் நீங்கள் ஒன்றா சேர்க்கக்கூடாது. இது மிக மிக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்க. வீடு வீட்டிலேருந்தே இப்போ நிறைய பேர் கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகாமல் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து இது போல் சட்டர் போட்டுலாம் ஒர்க் பண்ணல. உடனே நீங்கள் கேட்பீங்க, சார் வீட்டிலேருந்து நான் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கலாமா? பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸாக உருவாக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒரு வீடு வச்சுருக்கீங்கன்னா சில இடங்கள்ல ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க, சில இடங்கள்ல செகண்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க. ஒரு பில்டிங் அப்படிங்கிறது அந்த பில்டிங்கில் நாலு கார்னர்லேயும் கட் பண்ணி எந்த இடத்துலையும் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணாங்க. இதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். இது இது குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் அடுத்த வீடியோவில் அதற்கான விளக்கத்தை வந்து தெளிவாக கொடுக்குறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கு, என்னுடைய வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாஸ்து சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, ஆன்லைனில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து அது வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.